வணக்கம். ராஜாத்தி பதிப்பகம். நிலத்தில் அனுபவமே சிறந்த ஆயுதமாக மாறுவது எப்போது? நம்மில் பலருக்கு U D R காலத்து ஆப்பதிவேட்டில் பிழை ஏற்பட்டு விட்டது, U D R காலத்து F M B பிழை ஏற்பட்டு விட்டது என்று அரசு அலுவலகங்களுக்கு அலைவார்கள். பட்டாவில் அளவு குறைவாக உள்ளது, பத்திரத்தில் அளவு சரியாக உள்ளது என்றெல்லாம் சொல்வார்கள். இப்படி U D R காலத்தில் நிறைய சர்வே எண்களில் குறைவாகவே அளவுகள் போடப்பட்டுள்ளது என்பது உண்மைதான் என்றாலும் பத்திரத்தின் அளவுக்கு இன்றைக்கு நாம் அனுபவத்தில் இருந்தால் மட்டுமே அதை மீட்டெடுக்க நிறைய வாய்ப்பு இருக்கிறது. பத்திரத்தின் அளவுப்படிதான் ஒருவரிடமிருந்து நாம் நிலம் வாங்குவோம் என்பது எத்தனை உண்மையோ அந்த அளவுப்படிதான் நாம் அனுபவிப்போம் என்பதும் உண்மையே என்றுதான் அரசு அதிகாரிகள் பார்ப்பார்கள். அப்படி பத்திர அளவும் அனுபவ அளவும் சரியாக இருந்து பட்டாவில் குறைவாக இருக்கும் பட்சத்தில் பிரச்சனைகளே இல்லை. U D ஆருக்கு முந்தைய பட்டாவின் ஆதாரத்தையும் தற்போது குறைந்த ஆதாரத்தையும் தந்தாலே பெரிய விசாரணைகளின்றி கூட பட்டாவை திருத்திக் கொள்ள இயலும். இது மாவட்ட வருவாய் அலுவலரின் கட்டுப்பாட்டுக்குள் வரும். ஒருவேளை அனுபவமும் பட்டாவும் குறைகிறது, பத்திரம் சரியாக உள்ளது, பட்டாவும் பத்திரமும் சரியாக உள்ளது, அனுபவம் குறைவாக உள்ளது, இப்படி மாறுபட்டிருப்பின் தீவிர விசாரணைக்கு பிறகு எதுவும் நடக்கும்.